மக்களவைத் தேர்தல் நெருங்கி வரும் நிலையில் Katchatheevu விவகாரம் தமிழக அரசியலில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கச்சத்தீவை இலங்கைக்கு தாரை வார்க்க காங்கிரசுக்கு உடந்தையாக இருந்தது திமுக தான் என புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் சட்டப்பேரவையில் கர்ஜித்தது தொடர்பான வீடியோ Jaya Plus தொலைக்காட்சியில் வெளியான நிலையில் தமிழர்களுக்கு துரோகம் செய்தது காங்கிரஸ் தான் என திமுக கூட்டணியில் உள்ள வைகோ ஆவேசம் அடைந்துள்ளது திமுக கூட்டணிக்கு மிகப்பெரிய தேர்தல் முட்டுக்கட்டையாக மாறியுள்ளது. இதுகுறித்து விவரிக்கிறார் எமது சிறப்பு செய்தியாளர் யோகேஸ்வரன். யோகேஸ்வரன், இது பற்றிய விவரங்களை பதிவு செய்யுங்க.
ஜெயா, தமிழகத்துடைய அரசியல், பண்பாடு, நாகரிகம், வரலாறு இப்படியான எந்த ஒரு விஷயங்களையுமே கச்சத்தீவையும் தமிழகத்தையும் பிரித்து பார்க்க முடியாது. இரண்டுக்குமே அதிக அளவுல ஒற்றுமைகள் இருக்கிறது. இது காங்கிரஸ் கட்சி கச்சத்தீவை தமிழகத்திலிருந்து பிரித்து இலங்கைக்கு வழங்கியதிலிருந்து இப்போது வரை அரசியல்ல பல்வேறு மாற்றங்களையும் திருப்பங்களையும் ஏற்படுத்தி கொண்டேதான் இருக்கிறது Katchatheevu என்று சொன்னால் அதற்கு மிகையாகாது. அப்படியான விஷயம்தான் 2024 மக்களவை நடப்பு தேர்தலில் பிரதிபலிக்க தொடங்கி இருக்கிறது. பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில தலைவர் அண்ணாமலை தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் மூலம் இருந்து Katchatheevu பிரிக்கப்பட்ட விவகாரங்கள் குறித்து பல்வேறு தகவல்களை எல்லாம் பொது வெளியில ஒரு ஆங்கில நாளிதழுக்கு வெளியிட்டிருந்தார். இந்த விவகாரத்தை அடுத்து பிரதமர் நரேந்திர modi யில தொடங்கி மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர், தமிழகத்தை சேர்ந்த மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் இப்படியான பல்வேறு தலைவர்களும் கச்சத்தீவை பிரித்து கொடுக்கப்பட்டது, குறிப்பாக தாரை வார்க்கப்பட்டது காங்கிரஸ் மற்றும் திமுகவுடைய மிகப்பெரிய விஷயம் என்று குற்றச்சாட்டுக்களை எல்லாம் முன்வைத்திருந்தார்கள். இந்த விவகாரங்கள் தான் ஒட்டுமொத்த தமிழகத்துடைய அரசியலையும் மீண்டும் ஒரு முறை திரும்பி பார்க்க வைத்திருக்கிறது. கச்சத்தீவை பொறுத்தவரையிலுமே இப்போதில்லை, அது கிட்டத்தட்ட பல நூறு ஆண்டுகளாக இந்தியாவிற்கும் இலங்கைக்கும் இருக்கக்கூடிய மிகப்பெரிய விவகாரங்களாக பார்க்க முடிகிறது. பிரிட்டிஷ் ஆட்சி காலத்துல கூட இந்த விவகாரங்கள் இருந்தது. ஆனால் மெட்ராஸ் மாகாணத்தோடு பிரிட்டிஷ்காரர்கள் கச்சத்தீவை இணைத்திருந்தார்கள் என்பதெல்லாம் நமக்கு வரலாற்றின் அடிப்படையில் தெரிந்திருந்தாலும் கூட 1974 அப்போதைய பிரதமராக இருக்கக்கூடிய இந்திரா காந்தி இலங்கைக்கு கச்சத்தீவை தாரை வார்த்து கொடுத்ததிலிருந்து தான் இந்த விவகாரங்கள் என்பது மிகப்பெரிய அளவில் சர்ச்சைக்கு உள்ளாகிறது. முதற்கட்டமாக அப்போதைய இருக்கக்கூடியதுல ஜவஹர்லால் நேரு 1961 மே 10 Katchatheevu ஒரு பிரச்சனை என்பது மிகவும் ஒரு அற்பமான விஷயம் எனவும் அதே நேரத்தில் இந்த ஒரு சிறிய தீவினால எந்த ஒரு முக்கியத்துவம் இல்லை என்பதையெல்லாம் தெரிவித்திருந்தார். இதற்கு அடுத்தபடியாக தான் 1974 இந்தியாவிற்கும் இலங்கைக்கும் இடையிலான அந்த ஒப்பந்தம் கையெழுத்திடப்பட்டு கிட்டத்தட்ட 163 ஏக்கர் பரப்பில் இருக்கக்கூடிய அந்த Katchatheevu இலங்கை வசம் ஒப்படைக்கப்படுகிறது. ஒப்படைக்கப்பட்ட போது இலங்கையில் இருக்கக்கூடிய மீனவர்களுக்கும் தமிழக மீனவர்களுக்கும் அது பொதுவானதாக பார்க்கப்பட்டாலும் கூட ஒரு கட்டத்திற்கு மேல் இலங்கையுடைய கடற்படை தமிழக மீனவர்களை விரோதிகளாக பார்க்க தொடங்கினார்கள் என்பதுதான் வரலாற்றில் பதிவு செய்யப்பட்டிருக்கூடிய உண்மைகளாக இருக்கிறது. இப்படியான விஷயங்கள் நடைபெறுவதற்கு முழு காரணமாக அமைந்தவர்கள் அப்போது மத்தியில் ஆட்சியில் இருந்த காங்கிரஸ் கட்சியும் தமிழகத்தில் ஆட்சியில் இருந்த திமுகவும் தான் என்பதுதான் பாரதிய ஜனதா கட்சி, அதே போல அதிமுகவுடைய அப்போதைய பொதுச் செயலர் ஜெயலலிதா அவர்கள் இப்படியான பல்வேறு நபர்களுடைய முக்கியமான குற்றச்சாட்டுகளாக இருந்து வருகிறது. இப்போதும் இது அரசியல் களத்துல மிகப்பெரிய அளவுல பிரதிபலிக்க தொடங்கி இருக்கிறது அப்படின்றத பார்க்க முடிகிறது. நேற்றைய தினம் கூட நாம் இந்த Katchatheevu விவகாரங்கள் தொடர்பாக அடுத்தடுத்த செய்திகளை எல்லாம் வெளியிட்டுக் கொண்டே இருக்கக்கூடிய அதே வேளையில 2011, 2016 இப்படியான வெவ்வேறு காலகட்டங்கள்ல மாண்புமிகு அம்மா அவர்கள் சட்டப்பேரவையில் உரையாற்றியிருந்த பல்வேறு Katchatheevu விவரங்கள் தொடர்பான உரைகள் எல்லாம் நாம் கிட்டத்தட்ட ஒரு 45 நிமிடங்களுக்கு மேலாக அதனை வெளியிட்டிருந்தோம். இந்த செய்தி என்பது மிகப்பெரிய அளவில் பேசும் பொருளாக இருக்கக்கூடிய நிலையில்தான் நேற்றைய தினம் திமுக கூட்டணி, குறிப்பாக இந்தியா கூட்டணி என்று சொல்லப்படக்கூடிய காங்கிரஸ், திமுக, விசிக இப்படியான கூட்டணிகளோடு இணைந்திருக்கக்கூடிய மதிமுகவை சேர்ந்த வைகோ Katchatheevu விவகாரத்தில் காங்கிரஸ் கட்சி தமிழகத்திற்கு மிகப்பெரிய துரோகம் செய்து விட்டார்கள் என்று வெளிப்படையாகவே செய்தி நிறுவனத்திற்கு பேட்டி என்பதை அளித்திருந்தார். இந்த விவகாரம் என்பது தமிழக அரசுல மிகப்பெரிய சர்ச்சையை ஏற்படுத்தி இருக்கிறது என்று சொல்லலாம். இது அப்போதிலிருந்து இப்போது வரை நீண்டு வரக்கூடிய சர்ச்சை என்றாலும் திமுகவிற்கு இந்த Katchatheevu விவகாரம் இந்த தேர்தலில் மிகப்பெரிய பின்னடைவாக கருதப்படக்கூடிய நிலையில திமுக கூட்டணியில அங்கம் வகிக்கக்கூடிய மதிமுகவை சேர்ந்த அதனுடைய முக்கிய தலைவர் வைகோ இது போன்ற ஒரு கருத்துக்களை தெரிவிப்பது தமிழக அரசுல மிக பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. ஒரு பக்கம் இந்த Katchatheevu விவகாரங்கள் மிகப்பெரிய அளவில் பேசும் பொருளாகி இருக்கிறது. அரசியல் நேரங்களில் தேர்தல் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது, சர்ச்சைகள் அதிகரித்துக் கொண்டே இருக்கிறது. ஆனால் இதற்கு தொடர்பு இருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சியோ திமுகவோ இப்போது வரை எந்த ஒரு அதிகாரப்பூர்வமான விளக்கங்களோ கொடுக்கப்படவில்லை. மாறாக அதனை சார்ந்திருக்கக்கூடிய சிலர் சில கருத்துக்களை மட்டும் சொல்கிறார்களே தவிர பாரதிய ஜனதா கட்சி, அதிமுக இப்படி போன்ற முக்கிய கட்சிகள் வைக்கக்கூடிய குற்றச்சாட்டுகளுக்கு இப்போது வரை எந்த ஒரு பதிலும் அளிக்காது அதிருப்தியையும் மக்களுக்கு அதிகரித்துக் கொண்டுதான் செல்கிறது அப்படின்றத தமிழக அரசியல் களத்துல நம்ம தெளிவா புரிந்து கொள்ள முடிகிறது. Katchatheevu என்பது தமிழகத்திற்கு சொந்தமானது, குறிப்பாக இந்தியாவிற்கு சொந்தமானது என்று சொல்லப்பட்டாலும் கூட 1974 எடுக்கப்பட்ட தவறான முடிவுகள் காரணமாக இலங்கை வசம் சென்று விட்டது. இப்போது அதனை மீட்பதற்கு பல்வேறு முயற்சிகள் எடுக்கப்பட்டு வருகிறது என்று சொன்னாலும் கூட திமுகவும் அதற்கு உடந்தையாக இருக்கக்கூடிய காங்கிரசும் இப்போது வரை என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் மிகப்பெரிய கேள்வியாக இருக்கிறது. இந்த Katchatheevu விவகாரங்களை தான் நம்ம Jaya Plus தொடர்ச்சியாக செய்திகள் வாயிலாகவும் சரி, பல்வேறு செய்தி தொகுப்புகள் வாயிலாகவும் சரி, தமிழகத்தினுடைய முன்னாள் முதலமைச்சர் மாண்புமிகு அம்மா அவர்கள் சட்டப்பேரவையில் உரையாற்றியிருக்கக்கூடிய இந்த Katchatheevu விவகாரங்கள் தொடர்பாக இருக்கட்டும், உச்சநீதிமன்றத்தில் தொடரப்பட்ட வழக்குகள் தொடர்பான விவரங்களாக இருக்கட்டும், இப்படியான பல்வேறு விவரங்களை செய்திகள் நாம் தொடர்ச்சி வெளியிட்டு வரக்கூடிய நிலையில்தான் திமுக கூட்டணியில் அங்கம் வகிக்கக்கூடிய வைகோ கூட இந்த Katchatheevu விவகாரங்கள்ல தமிழகத்திற்கு காங்கிரஸ் கட்சி மிகப்பெரிய துரோகம் செய்திருக்கிறது அப்படின்றதெல்லாம் வெளிப்படையான ஒரு கருத்துக்களாக தெரிவித்திருக்கிறார்கள். ஜெயா.
Katchatheevu விவகாரம் தொடர்பான கூடுதல் விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி யோகேஸ்வர்.